Hi guys, welcome to Riya vlogs. எப்படி இருக்கீங்க? வீடு பார்க்க போகலாமா? எங்கள் வீடு இல்லைங்க, ரெண்டல் வீடு தான் பார்க்க போகிறோம். என்னடா ரெண்டல் வீடு பார்க்க போகிறத இவ்வளோ பெருசாக சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இங்கே ஓன் ஹவுஸ் கூட வாங்கிடலாங்க. ரெண்டல் ஹவுஸ் கிடைக்கிறது தான் பெரிய விஷயமே. ஸ்வீடன் வந்த புதுசில் எனக்கும் இருந்துச்சு, என்னடா இதுக்கு இவ்வளோ க்யூ ஆகும், ஒரே டைமில் எத்தனை பேர் பார்க்குற, எப்படி பார்க்குறது, அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு கொஷினை என் ஹஸ்பண்ட்டை கேட்டுக்கிட்டே இருப்பேன். பட் இப்போ ஏதாவது வீடு கொடுத்துடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. நம்ம ஊர்லலாம் இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்குமேன்னு நிறைய டைம் எனக்கு தோணுங்க. ஏன்னா அங்கே ஓனர்ட்டையோ ப்ரோக்கர்ட்டையோ இல்லை ஆன்லைனில் பார்த்துட்டோ நமக்கு எந்த டைம் ஓகேவோ அந்த டைம் போய் வீடை பார்த்துட்டு ஓகேனா ஓகே, நோனா நோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருப்போம். இங்கே நோ சொல்கிற ஆப்ஷனே இல்லையோன்னு நிறைய டைம் எனக்கு தோணுங்க. ஏன்னா இங்கே விக்டோரியா இன், டெல்கே, ஹெச்எஸ்மின் அப்படின்னு நிறைய கம்பெனி இருக்குங்க. அந்த மாதிரி கம்பெனி தான் இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு அதில் போய் ரிஜிஸ்டர் பண்ணணுங்க. ரிஜிஸ்டர் பண்ணால் நமக்கு தான் வீடுன்னெலாம் அஷூரன்ஸ் கிடையாதுங்க. கூப்பிட்றதுனால அந்த வீடு நமக்குன்னு அஷூரன்ஸ் கிடையாதுங்க. ஏன்னா ஆன்லைனில் வீடு இருக்குன்னு போஸ்ட் பண்ண உடனே நூறு இரநூறு பேர் அதில் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அந்த நூறு இரநூறு பேர்லேருந்து இருபது பேரை மட்டும்தாங்க இவங்க செலக்ட் பண்ணுறாங்க. அந்த இருபது இதுலேருந்து ஒரு ஆளை செலக்ட் பண்ண இவங்க எவ்வளோ டைம் எடுத்துப்பாங்க, என்னென்ன பார்ப்பாங்கன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. நாங்கள் ஸ்வீடனுக்கு வந்து ஒரு சிக்ஸ்லேருந்து செவன் மந்த்துக்குள்ளே தாங்க இருக்கோம். ஆனால் இதுக்குள்ளே நாங்கள் இருபது முப்பது வீட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருப்போம். அவங்க ரெண்டே வீட்டை தான் எங்களை பார்க்கவே வர சொல்லியிருக்காங்க. மற்றதுக்கெலாம் இன்ட்ரெஸ்ட் கொடுத்த உடனே ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. எயித் மந்த்து தான் இருக்குது, அதுக்குள்ளே எதுக்குடா வீடு பார்க்குறீங்க அப்படிலாம் கேட்காதீங்க. ஏன்னா நான் ஸ்டார்டிங்லேயே உங்களை காலியிருப்பேன் ஸ்டெப்ஸ்லேருந்து இறங்கும்போது. இங்கெல்லாம் வந்து ரவுண்ட் ரவுண்டு ஸ்டெப்ஸ் தாங்க இருக்கும். ஏன்னா இங்கே எயிட்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபார்ட்டி செவனில் கட்டின வீடுங்க. அதை ரெனவல் பண்ணி பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் இங்கே லிஃப்ட்லாம் இருக்காதுங்க. மேக்ஸிமம் இப்போ கட்டின வீட்டில் எல்லாத்துலேயுமே இருக்கும். முன்னாடி கட்டின எந்த வீட்லேயுமே லிஃப்ட் இருக்காதுங்க. அதனால் ஸ்டார்டிங்கில் இந்த இந்த படிக்கட்டில் தான்டா அப்படின்னு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் தான் ஃபீல் பண்ணுவோம், எதுக்குடா இதை எடுத்தோம் அப்படின்னு. அப்படி ஃபீல் பண்ணி தாங்க நாங்கள் வீட்டை பார்க்கவே ஆரம்பித்தோம்.
பார்த்துட்டு நீ அம்மா கூட இரு, அப்பா கூட இரு, வரேன். வீடை பார்க்கும்போது நம்ம தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம், யாரும் வரல அப்படின்னு நினச்சிட்டு போனால் வீடை ஓப்பன் பண்ண உடனே எங்கேருந்தான் இவங்கெல்லாம் வராங்கன்னே தெரிலங்க.
நீங்க கொஞ்சம் நகரி.
இத்தனை பேர் வந்துட்டாங்க. இந்த வீடும் நமக்கு கிடைச்ச மாதிரி தான் அப்படின்ட்டு இருக்க இருந்து வந்ததுக்கு வீட்டையாச்சும் பார்ப்போமேன்னு சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டோங்க.